எல்லாருக்கும் வணக்கம் வெல்கம் டு ருசியோ ருசி இன்றைக்கி நம்ம ருசியருசி சேனலில் பார்க்க போகிறது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம கடன் அடைப்பதற்குண்டான முயற்சியை மேற்கொள்ள வேண்டிய மைத்ரி முகூர்த்தம் பற்றின அனைத்து விதமான தகவல்களையும் இந்த ஜனவரி மாதத்தில் வரக்கூடிய மைத்திரி முகூர்த்த நாட்கள் என்னன்னைக்கு அப்படி அந்த நாட்கள் வரும் பொழுது செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலயமா தெரிஞ்சுக்க போகிறோம் பதிவை முழுமையாக பாருங்கள் அப்போ தான் நான் சொல்ல வர தகவல்கள் எல்லாமே உங்களை முழுமையாக வந்தடையும் இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் பொதுவா கடன் பிரச்சனை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அனைவருமே சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இருந்தாலும் ஒரு சிலர் ரொம்பவுமே மனதை கடன் அடைப்பதற்கு முயற்சிகளை அதே ஒரு சிலர் கடன் சொல்லும் பொழுது அந்த பிரச்சனைகள் மீண்டு வருவதற்கு வழி தெரியாம மேலும் மேலும் கடன் வாங்கி அந்த கடன் பிரச்சனையானது அவர்களை பாதிப்பதோடு மட்டுமில்லாம வீட்டு உறுப்பினர்களுடைய சந்தோஷத்தையும் பாதிக்குது அப்படின்னு சொல்லலாம் இப்படி இந்த கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல நீங்க மூழ்கி தவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு முகூர் சொல்லி பார்த்தா மைத்ர முகூர்த்தம் மைத்ரி முகூர்த்தம் அப்படின்ற பெயர் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம் நிறைய பேர் மேற்கொண்டு இருப்போம் ஒரு சிலருக்கு இந்த விஷயம் புதுசா கூட இருக்கும் அப்படி புதுசா இருக்கக்கூடியவர்களுக்கு முதல்ல நீங்க மைத்ரிமுகூர்த்தம்னா என்ன அப்படிங்கறத நான் சுருக்கமா சொல்றேன் கேட்டுக்கோங்க மைத்ரி முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது நமக்கு மாதத்துல ஒரு சில குறிப்பிட்ட தினங்கள்ல ஒரு சில நட்சத்திரங்களோடு சேர்ந்து வருவதைதான் மைத்ரூமுகூர்த்தம் அப்படின்னு சொல்லி அழைப்போம் பொதுவா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் நமக்கு சுழற்சி முறையில் வந்துகிட்டே தான் இருக்கும் அப்படி அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை நமக்கு

நட்சத்திர நாலனைக்கு வரக்கூடிய விருஷக லக்ன நேரத்தை தான் மைத்ர முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி அழைப்போம் முன்னாடி சொன்ன மாதிரியே தான் செவ்வாய்க்கிழமை அணைக்கு வரக்கூடிய அனுஷ நட்சத்திர நாலனைக்கு வரக்கூடிய விருஷக லக்ன நேரத்தில் நம்ம வரக்கூடிய மைத்ர முகூர்த்த நேரத்தில் கடனடைப்பதற்குண்டான முயற்சியை மேற்கொள்ளும் பொழுது நூறு சதவீத பலன்களை பெற முடிவதாக சொல்லப்படுது இப்படி நமக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருந்தாலுமே இந்த அஸ்வினி நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் மேஷ லக்னம் விருஷக லக்னம் மற்றும் ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு உண்டான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த பரிகாரம் செய்ய பொழுது மனசுல முழு நம்பிக்கையானது ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம் அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய அதிபதி யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா கேது பகவான் அதே மாதிரி மேஷ லக்னம் மற்றும் விர்ஷ லக்னத்தினுடைய அதிபதி யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா செவ்வாய் பகவான் பொதுவாகவே கேது பகவான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பிரச்சனையினுடைய தீவிரத்தை குறைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர் அப்படின்னே சொல்லப்படுது அப்படி அந்த அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய அதிபதியான கேது பகவானுக்கு உரிய நாளனைக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவானுக்கே உரித்தான மேஷ லக்ன நேரத்தில் நம்ம கடன் அடைப்பதற்குண்டான முயற்சியை மேற்கொள்ளும் பொழுது நூறு சதவீத பலன்கள் கிடைப்பதா

மாதத்தினுடைய மைத்திர முகூர்த்த நேரம் என்ன வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம் முதல் முகூர்த்தம் நமக்கு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை நாலனைக்கு அனுஷ நட்சத்திரத்தோட சேர்ந்து வருது அதிகாலை நேரம் ரெண்டு நாற்பத்தி தொடங்கி ஐந்து ஒன்று வரைக்கும் இருக்கு அடுத்தது இரண்டாவது முக்கியமான முகூர்த்தம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய முகூர்த்தம் ஜனவரி பதினெட்டாம் தேதி அஸ்வினி நட்சத்திரம் நிறைந்திருக்கு அந்த நாளின் பொழுது நேரம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பகல் பதினொன்று நாற்பத்தொன்னுக்கு தொடங்கி மதியம் ஒன்று இருபத்தொன்பது வரைக்கும் நீடித்திருக்கு இப்போ நம்ம ஜனவரி மாதத்தினுடைய மைத்ரி முகூர்த்த நேரம் நாட்கள் என்ன செய்ய வேண்டிய ஒரு அகல் தீபம் ஏற்றி வைப்பது ஒரு கவர் எடுத்துக்கிட்டு அந்த கவர்ல நீங்க கடன் பெற்றிருக்கக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு குறிப்பிட்ட தொகையை திருப்பி தர முடியும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த தொகையை இந்த கவருக்குள்ள போடுவது அப்படிங்கறத செய்யணும் நூறு ரூபாயா இருக்கலாம் ஐநூறு ரூபாயா இருக்கலாம் இருநூறு ரூபாயா இருக்கலாம் எந்த ஒரு குறிப்பிட்ட தொகையை உங்களால திருப்பி தர முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த தொகையை இந்த கவருக்குள்ள போடுவது அப்படிங்கறத செய்யணும் இப்படி இந்த தொகையை நம்ம கவர்ல போடும் பொழுதும் சரி அகல் தீபத்தை ஏற்றி வைக்கும் பொழுதும் சரி நம்ம மனசு முழுவதுமே எப்பாடு பட்டாவது இந்த கடன் அடைப்பதற்குண்டான வழி பிறக்கணும் அப்படிங்கிற சிந்தனையோடு செய்வது அப்படிங்கறத செய்துக்கோங்க அடுத்தபடியா இந்த கவர்னுடைய நான்கு முனைகளிலையுமே புனுகு தடவுவது அப்படிங்கறத செய்யணும் புனுகு அப்படிங்கறதே நமக்கு அனைத்து விதத்துலயுமே வெற்றி வாய்ப்பு தரக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிற காரணத்தால இந்த கவர்ல புனுகு தடவிட்டோம் அதுக்கு மேல நம்ம மஞ்சள் குங்குமத்தால பொட்டிடுவது அப்படிங்கறத செய்யணும் இப்படி நம்ம மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சதுக்கப்புறமா அடுத்தபடியாக நம்ம இந்த கவரில் முன்கூட்டியே பணம் சேர்த்தாச்சு அடுத்ததாக சேர்க்க வேண்டிய பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தா துளசி இலைகள் துளசி இலைக்கடுத்ததாக நம்ம ஒரு தொண்டு பச்சை கற்பூரம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும் பச்சை கற்புரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது நமக்கு பணவரவை ஈர்த்து தரக்கூடிய பொருள் அப்படி அந்த பொருளை நம்ம இந்த கவரோடு சேர்த்து வைக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு கடன் அடைப்பதற்கு தேவைப்படக்கூடிய பணவரவை இந்த பச்சை கற்புரமானது ஈர்த்து தருவதாக சொல்லப்படுது அடுத்தபடியாக இந்த கவருக்கு மேலே நம்ம யாருக்கு கடன் கடன்பட்டிருக்கோமோ வங்கிகளா இருக்கலாம் இல்ல தனி நபரா இருக்கலாம் அந்த குறிப்பிட்ட பெயரை எழுதுவது அப்படிங்கிறது செய்யணும் தனிநபராக இருக்கக்கூடிய பட்சத்தில் அவருடைய பெயரை எழுதுவது அப்படிங்கறது செய்யணும் வங்கிகளாக இருக்கக்கூடிய பட்சத்துல வங்கியினுடைய பெயரையும் கிளையினுடைய பெயரையும் எழுதுவது அப்படிங்கறது செய்துக்கோங்க இப்போ நீங்க வங்கிகள்கிட்டையும் கடன் தனி தனிநபர்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்க ஒவ்வொருத்தருக்குமே தனித்தனியாக கவர் தயார் செய்து நான் சொன்ன பொருட்கள் அனைத்தையுமே அந்த கவர்லையும் உங்களால செலுத்த முடியும்னு சொல்லி நினைக்கக்கூடிய தொகையோடும் சேர்த்து வைப்பது அப்படிங்கறத செய்யணும் இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்றி வைத்திருக்கக்கூடிய தீபத்துக்கு பக்கத்துல இந்த கவரை வச்சுட்டு நம்ம மனசுல குலதெய்வத்தையோ இல்லை

செய்யணும் பால் பாயாசமா இருக்கலாம் இல்ல சர்க்கரை பொங்கலா இருக்கலாம் எது உங்களால் செய்து வைக்க முடியுமோ அதை செய்து வைத்து வழிபடுவது வழிபாடானது மைத்ர முகூர்த்தத்தில் கடன் தீர்ப்பதற்குண்டான வழிபாடு மட்டும்தான் மேற்கொள்ளுமா கிடையாது உங்களுக்கு ஏதாவது ஒரு பண தேவை இருக்கு அந்த பணவரவு வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு எந்த தேவைக்காக நீங்க பணவரவு வேணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த தேவையை இந்த கவர் மேல எழுதி அதே மாதிரி நான் முன்னாடி குறிப்பிட்ட அகல் தெய்வத்தை ஏற்றி வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது செய்துக்கணும் இப்படி இந்த குறிப்பிட்ட வழிபாட யார் கடன் பற்றிருக்கிறாங்களோ அவங்க மேற்கொள்ளும் பொழுது மட்டும்தான் நூறு சதவீத பலன்கள் கிடைப்பதா சொல்லப்படுது இதையும் நீங்க நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க இப்ப நம்ம இந்த பதிவின் மூலியமா ஜனவரி மாதத்துல வரக்கூடிய மைத்திர மூர்த்த நேரம் நாட்கள் என்னைக்கு எந்த மாதிரியான ஒரு வழிபாட்டை மேற்கொள்ளணும் எந்த குறிப்பிட்ட பரிகாரங்களை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான விளக்கங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம் இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதா சொல்லி நினைக்கிறேன் இப்படி இந்த பரிகாரங்கள் அனைத்தையுமே நீங்க சிறப்பாய் மேற்கொண்டு அனைத்து விதமான கடன் பிரச்சனைகள் இருந்தும் விடுபட்டு நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன் இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன் இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த பதிவை நான் இதோடு இங்க நிறைவு செய்றேங்க நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன் அது வரைக்கும் நன்றி ວັນນະ a ຳ